எப்போதாவது இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வருஷக்கணக்கா நீங்க கையேந்தி துவா கேட்கிறீங்க, ராத்திரியோட அமைதியிலும் கண்ணீரோடு வேண்டுறீங்க, உங்க தொழுகையோட ஒவ்வொரு சஜ்தாவுலையும் மனமுருகி மன்றாடுறீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில எந்த பெரிய மாற்றமும் நடந்த மாதிரி தெரியலையேன்னு தோணியிருக்கா? என் பிரார்த்தனைகளெல்லாம் எங்கேதான் போகுது? நான் கேட்கிற துவா ஏன் வானத்தை கூட எட்டுறதில்லை? இந்த வலி நிறைஞ்ச கேள்வி உங்க மனசை எப்போதாவது பாரமாக்கியிருக்கா? நீங்க மட்டும் தனியா இல்லை. இன்னைக்கு பல முஸ்லிம்களோட மனசுல இருக்கிற ஒரு பொதுவான ஆனா ரொம்ப ஆழமான கவலை இதுதான். நான் இவ்வளவு உருக்கமா கேட்டும் என் வேண்டுதல் ஏன் இன்னும் நிறைவேறல? இதுதான் அந்த கேள்வி. நாம கேட்கிற துவாக்கள் ஏன் உடனே பலன் தர்றதில்ல? ஒருவேளை நாம கேட்கிற முறையில ஏதாவது தவறு இருக்கா? இல்ல இதுக்கு பின்னாடி நாம புரிஞ்சுக்காத ஏதாச்சும் இறை ரகசியம் இருக்கா? வாங்க, இந்த கேள்விகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணங்களையும் நம்ம துவாக்கள் உடனே ஏற்கப்பட தேவையான சக்தி வாய்ந்த வழிகளையும் பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பேசுவோம், இன்ஷா அல்லாஹ். முதல்ல நாம துவான்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். துவாங்கிறது அல்லாஹ் கிட்ட நாம கொடுக்கிற ஒரு ஷாப்பிங் லிஸ்ட் கிடையாது. அது வெறும் கேட்கிறது மட்டும் இல்ல. துவா என்பது ஒரு இபாதத். ஆமா, துவாவே ஒரு வணக்கம். நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்னாங்க, பிரார்த்தனை தான் வணக்கம். இது கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. நீங்க அல்லாஹ் கிட்ட கையேந்தும் ஒவ்வொரு தடவையும் நீங்க ஒரு வணக்கத்தை செஞ்சுகிட்டே இருக்கீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க கேட்ட பொருள் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, கிடைக்கலன்னாலும் சரி, நீங்க கேட்ட அந்த செயலுக்காகவே உங்களுக்கு நன்மை எழுதப்படுது. Subhanallah, துஆ என்பது நமக்கும் நம்மை படைச்ச இறைவனுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு உரையாடல். அது அவன் கூட நாம ஏற்படுத்திக்கிற ஒரு நெருக்கமான தொடர்பு. அல்லாஹ் quran ல சொல்றான், என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் சொல்லுங்கள், நிச்சயமாக நான் மிக அருகிலேயே இருக்கிறேன். அழைப்பவர் என்னை அழைத்தால் அந்த அழைப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். அதனால துவாவோட முதல் நோக்கமே அல்லாஹ் கூட பேசுறது. நம்ம பலவீனத்தை, நம்ம தேவையை அவன்கிட்ட சொல்லி சரணடைகிறது. அவன்தான் எல்லாத்தையும் கொடுக்கிறவன்னு நம்ம மனசார ஏத்துக்கிறது தான். இந்த கண்ணோட்டத்துல நீங்க துவாவை பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைக்கல் என்ற விரக்தி உங்களை நெருங்கவே நெருங்காது. ஏன்னா நீங்க கேட்டதன் மூலமா உங்க இறைவன்கிட்ட உங்க உறவை பலப்படுத்திக்கிட்டீங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய பரிசு இல்லையா?
இதுதான் ஒருவேளை மிக முக்கியமான, ஆனா நம்மில் பலர் கவனிக்க தவறும் ஒரு விஷயம். நம்ம வருமானம், நாம சாப்பிடுற சாப்பாடு, நாம போடுற உடை எல்லாமே ஹலாலான வழியில தான் வந்திருக்கான்னு நாம உறுதிப்படுத்திக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வ சல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பத்தி சொன்னாங்க. அவர் ரொம்ப தூரம் பயணம் செய்றாரு. அவரோட தலைமுடி எல்லாம் கலைஞ்சு உடம்பெல்லாம் புழுதியா இருக்கு. அவர் வானத்தை பார்த்து கைகளை உயர்த்தி, என் இறைவனே, என் இறைவனே என்று உருக்கமாக கேட்கிறார். ஆனா அவரோட சாப்பாடு ஹராம், அவர் குடிப்பது ஹராம், அவர் உடுத்தியிருக்கும் உடை ஹராம், அவர் ஹராத்தாலேயே வளர்ந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ சல்லம் கேட்டார்கள், இப்படிப்பட்டவருக்கு எப்படி பதில் அளிக்கப்படும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மனிதர் ஒரு பயணி. பயணிகளோட துஆ உடனே ஏற்கப்படும். அவர் கைகளை ஏந்தி கேட்கிறார். இது துஆவோட ஒழுக்கம். அவர் அல்லாஹுவுக்கு விருப்பமான யா ரப் என்ற பெயரால் அழைக்கிறார். இவ்வளவு தகுதிகள் இருந்தும் அவரோட துஆ நிராகரிக்கப்பட ஒரே காரணம் ஹராம். நம்ம ரத்தத்திலையும் சதையிலையும் ஹராம் கலந்திருந்தா அந்த அசுத்தமான உடம்புல இருந்து வர்ற பிரார்த்தனை எப்படி பரிசுத்தமான இறைவனை அடையும்? நாம சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் ஹலாலா? வட்டி மாதிரி கொடிய பாவங்கள்ல நாம ஈடுபடுறோமா? நம்ம தொழில் நேர்மையா இருக்கா? இதையெல்லாம் நாம நமக்கு நாமே கேட்டுக்கணும். நம்ம உணவுல பேணுதல் இல்லைன்னா நம்ம துஆவுல பலன் இருக்காது. நம்மில் பலருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இதுதான். இன்னைக்கு துஆ செஞ்சுட்டு நாளைக்கே அது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஒரு வாரம், ஒரு மாசம் கேட்டு பார்க்கிறோம். பலன் இல்லைன்னா போதும், அல்லாஹ் என் துஆவை ஏத்துக்கல என்று நாமே முடிவு செஞ்சுட்டு துஆ செய்யறதையே விட்டுடுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் அவசரப்படாதவரை அவரது பிரார்த்தனை ஏற்கப்படுகிறது. நான் கேட்டேன், ஆனால் எனக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று அவர் சொல்வதுதான் அவசரப்படுதல். ஒரு விவசாயி விதையை விதைச்சிட்டு அடுத்த நாளே அறுவடைக்கு வரமாட்டார். அவர் நிலத்தை உழுது, தண்ணி பாய்ச்சி, உரம் போட்டு பொறுமையா காத்திருப்பார். துஆவும் அப்படித்தான். நாம அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டு முழு பொறுப்பையும் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு பொறுமையா இருக்க கத்துக்கணும். சில சமயம் அல்லாஹ் நம்ம பொறுமைய சோதிக்கலாம். நம்ம நம்பிக்கையோட ஆழத்தை பரீட்சை செய்யலாம். அந்த சோதனையில நாம பொறுமையா நின்னு தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கும்போது அல்லாஹ் நம்ம மேல இன்னும் அதிகமா பிரியப்படுவான். அதனால எக்காரணம் கொண்டும் அவசரப்படாதீங்க.
என் இறைவன் என் துஆவை நிச்சயம் ஏற்பான் என்ற முழுமையான நம்பிக்கையோடு தொடர்ந்து கேளுங்க. ஒரு பாத்திரத்துல ஓட்டை இருந்தா அதுல எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் நிக்குமா? நிக்காது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை பாவத்தால நிரம்பி இருந்தா நாம கேட்கிற துவாங்கிற அருள் நம்ம கிட்ட எப்படி தங்கும்? நாம ஒரு பக்கம் அல்லாஹ் கிட்ட தேவைகளை கேட்டுட்டே இன்னொரு பக்கம் அவன் தடுத்த காரியங்களை செஞ்சுகிட்டே இருந்தா அது என்ன நியாயம்னு நீங்களே சொல்லுங்க. உதாரணமா, ஒருத்தர் தொழுகையையே விட்டுடுவார், ஆனா தனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு துவா செய்வார். ஒருத்தர் பொய் புறம் பேசிட்டே இருப்பார், ஆனா தன் குடும்பத்துல நிம்மதி வேணும்னு கேட்பார். முதல்ல நாம அல்லாஹ்வுடனான நம்ம உறவை சரி செய்யணும். அவனோட கட்டளைகளை, குறிப்பா ஐவேளை தொழுகையை சரியா நிறைவேற்றணும். பாவங்களை விட்டு விலகி செஞ்ச தப்புக்காக மனசார அவன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். நம்ம பாத்திரத்தில் இருக்கிற ஓட்டைகளை அடைக்கணும். அப்போதான் நாம கேட்கிற துவாக்கள் அதுல தங்கும். அல்லாஹ் கிட்ட கேட்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்றோமான்னு நம்மள நாம கேட்டுக்கணும். சரி, காரணங்களை பார்த்துட்டோம். அப்போ நம்ம துவாக்கள் சக்தி வாய்ந்ததாக அல்லாஹ்வால் உடனே ஏற்கப்பட நாம என்னதான் செய்யணும்? இதோ சில முக்கியமான வழிகள். இதை ஒரு செக்லிஸ்ட் மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. முதலாவது மிக முக்கியமானது இக்லாஸ். நீங்க கேட்கிற துஆ அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும். மத்தவங்க பார்க்கணும், பாராட்டணுங்கிற எண்ணம் துளி கூட இல்லாம முழுமையான மன தூய்மையோட அவன்கிட்ட மட்டும் கேளுங்க. துஆ கேட்க ஆரம்பிச்சதும் அவசர அவசரமா நம்ம தேவைகளை சொல்ல ஆரம்பிக்காதீங்க. முதல்ல அல்லாஹ்வை அவனோட தகுதிக்கு ஏத்த மாதிரி புகழுங்க. அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ்னு சொல்லி அவனோட கருணையை, பெருமைகளை நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம உயிருக்கும் மேலான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல சலவாத் சொல்லுங்க. துஆவோட இறுதியிலையும் மீண்டும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது சலவாத் சொல்லி முடிங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல கேட்கப்படுற துஆ நிராகரிக்கப்படாதுன்னு அறிஞர்கள் சொல்றாங்க. அல்லாஹ் என் துஆவை ஏத்துப்பானோ இல்லையோ என்ற சந்தேகத்தோட ஒருபோதும் கேட்காதீங்க. நிச்சயமா என் இறைவன் என் பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பான் என்ற நூறு சதவீத நம்பிக்கையோட கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் நம்ம எண்ணத்தை பொறுத்துதான் நமக்கு பதிலளிக்கிறான். நீங்க அவன் மேல வைக்கிற நம்பிக்கையை அவன் ஒருபோதும் வீணாக்க மாட்டான். எல்லா நேரத்திலையும் துஆ செய்யலாம்னாலும் சில குறிப்பிட்ட நேரங்கள்ல கேட்கிற துஆவுக்கு ஸ்பெஷல் பதில் கிடைக்கும். குறிப்பா ராத்திரியோட கடைசி பகுதி, அதாவது தஹஜ்ஜத் நேரம். அந்த நேரத்துல அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து, என்கிட்ட கேட்கிறவர் இருக்கிறாரா? நான் அவருக்கு கொடுக்கிறேன். பாவ மன்னிப்பு தேடுறவர் இருக்கிறாரா? நான் அவரை மன்னிக்கிறேன் என்று அழைக்கிறான். அதே போல பாங்குக்கும் ஈகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம், சஜ்தாவில் இருக்கும்போது வெள்ளிக்கிழமையின் ஒரு குறிப்பிட்ட நேரம் எல்லாம் துஆ ஏற்கப்படும் மிக உன்னதமான நேரங்கள். கர்வம் கொண்ட மனசை அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அவனுக்கு முன்னாடி நம்ம இயலாமையை உணர்ந்து முழுப்பணிவோட கேளுங்க. உங்க உள்ளம் உருகி உங்க கண்ணிலிருந்து ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் அல்லாஹ்வுக்காக வந்தா போதும். அந்த கண்ணீரை விட சக்தி வாய்ந்த ஒண்ணு உங்க துஆவை வேகமா கொண்டு போய் சேர்க்க முடியாது. இன்னைக்கு பேசின விஷயங்கள் உங்க மனசுல இருந்த சில கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி கவலையில் இருக்கிற உங்க நண்பர்களுக்கோ குடும்பத்தினருக்கோ இந்த வீடியோவை பகிர்ந்து அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுங்க. இஸ்லாத்தை பற்றிய அழகான செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியா ஒன்னே ஒன்னு மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க துஆ ஒருபோதும் வீணாகாது. ஒரு முஸ்லிம் பாவம் கலக்காம உறவை முறிக்காம ஒரு துஆ கேட்டா அல்லாஹ் அவருக்கு மூணு வழியில ஒண்ணுல பதில் சொல்றான். ஒன்னு, அவர் கேட்டதையே அவருக்கு இந்த உலகத்துல சீக்கிரமா கொடுத்துடுவான். இல்லன்னா அதை அவருக்காக மறுமையில ஒரு பெரிய பொக்கிஷமா சேமிச்சு வைப்பான். அல்லது அவருக்கு வர இருந்த ஒரு பெரிய தீங்கை அந்த துஆ மூலமா தடுத்துடுவான். நூல் அஹ்மத். Subhanallah, என்ன ஒரு அற்புதமான செய்தி. நாம நிராகரிக்கப்பட்டுடுச்சுன்னு நினைக்கிற துஆ ஒருவேளை நமக்கு வரவிருந்த ஒரு பெரிய விபத்தையோ நோயையோ தடுத்திருக்கலாம். இல்லன்னா மறுமையில நாம கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு பெரிய பரிசா நமக்காக காத்திருக்கலாம். அதனால இனிமேல் நம்பிக்கை இழக்காதீங்க. அல்லாஹ் நம்மள ஒரு தாயை விட எழுபது மடங்கு அதிகமா நேசிக்கிறவன். அவன் ஒருபோதும் தன் அடியானோட கைகளை வெறுமையா திருப்ப மாட்டான். நாம கேட்டது கிடைக்கலன்னா அவன் அதைவிடச் சிறந்ததை நமக்காக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கான்னு அர்த்தம். அவனோட திட்டத்தின் மேல முழு நம்பிக்கை வைங்க. சரியான முறையில, தூய்மையான உள்ளத்தோட, உறுதியான நம்பிக்கையோட தொடர்ந்து கேளுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வு வளம் பெறும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களையும் ஏற்று ஈருலகிலும் வெற்றியை தந்தருள்வானாக. ஆமீன்.